திமுக பக்கம் சாய்கிறாரா Annamalai? அதிர்ந்து போன amit shah, ஆட்டம் காணும் அதிமுக.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
பாஜக தலைவர் பதவியை விட்டு விலகியதற்கு காரணம் அதிமுக தான். தன்னை பதவியை விட்டு தூக்கிய போதே அவர் பாஜக அதிமுகவுக்கு எதிரான மனநிலைக்கு வந்துவிட்டார். அப்போதிருந்தே திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று Annamalai பேசியது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஆளும் திமுகவை வரிந்து கட்டிக்கொண்டு எதிர்த்து வந்தவர் Annamalai. திமுக அமைச்சர்களின் மீது ஊழல் பட்டியல் ஒன்றை ஆளுநர் கொடுத்தது வரை அவர் திமுகவுக்கு எதிராக பேசிய பேச்சுக்கள் ஏராளம். தமிழக பாஜக தலைவராக இருந்த Annamalai திமுக மீது குற்றம் சுமத்தியதால் பாஜக தமிழகத்தில் வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் வளர்ந்து வந்தார். தற்போது அவர் பதவியில் இல்லாவிட்டாலும் அவ்வப்போது தனது கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். அவர் கோவையில் பேசிய பேச்சு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. mk stalin தலைமையிலான திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்றும் விஜய் இரண்டாவது இடத்தை பிடிக்கலாம் என்றும் அவர் பேசியிருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் நிலையில் பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான Annamalai யின் இந்த பேச்சு தற்போது டெல்லி மேலிடம் வரை பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. பாஜகவில் தற்போது நடக்கும் செயல்கள் எனக்கு திருப்தியாக இல்லை. தொடர்ந்து குழப்பங்கள் நிலவுகிறது. சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியை விட்டு விலக வேண்டும் என்பதுதான் பாஜகவின் இலக்கு. அதற்காகத்தான் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தோம். அதற்கு ஏற்ப திட்டம் வகுக்கப்பட்டது. பாஜக தனித்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அப்படி போட்டியிட்டால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கும் வலிமை பாஜகவுக்கு இல்லை. அதனால்தான் கூட்டணி அமைக்கப்பட்டது. பாஜகவால் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது. எனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கப்பட்டது. அதிமுகவினருக்கும் எனக்கும் உரசல் இருந்தது. எனினும் நான் செய்தது எல்லாம் பாஜகவின் வளர்ச்சிக்காக மட்டும்தான். மற்றவர்களை அவமதிக்கும் நோக்கில் நான் பேசவில்லை. எனது கட்சிக்காக மட்டுமே நான் பேசினேன். அதிமுகவினர் என்னை விமர்சனம் செய்த போது நானும் பதிலுக்கு விமர்சனம் செய்தேன். ஊழல் பற்றி என்னவெல்லாம் நடைபெற்றது என்றும் பேசித்தான் ஆக வேண்டும். அப்போது கூட நான் முதல்வர் ஜெயலலிதா பெயரை குறிப்பிடவில்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஒரு பிரதான போட்டியாளராகவே எனக்கு தெரிகிறார். இளைய தலைமுறை வாக்காளர்களை அவர் வசப்படுத்தி இருக்கிறார். தமிழ்நாட்டில் நாற்பது வயது உட்பட்ட வாக்காளர்கள் மட்டும் இரண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள். பொதுவாக தமிழகத்தில் புதிதாக அரசியலுக்கு வருபவர்களுக்கு எட்டு முதல் பனிரெண்டு சதவீதம் வாக்குகள் வரை கிடைக்கும். அந்த வாக்குகள் விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. திமுக அதிமுக இரு கூட்டணி கட்சிகளுக்கிடையே இருபது முதல் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் உள்ளன. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்து பார்த்தால் திமுக மிக வலிமையாக இருக்கிறது. திடமான கூட்டணியாக திமுக கூட்டணி பார்க்கப்படுகிறது. எனக்கு தெரிந்து நாற்பது சதவீதத்திற்கு மேல் திமுகவுக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிரான மனநிலை பெரிதாக தெரியவில்லை. ஒருவேளை தற்போது வேண்டுமானால் உருவாகலாம் என்று பேசியிருந்தார். Annamalai பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவர். அதிமுகவுடன் தேர்தலில் போட்டியிடும் சூழ்நிலையில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என Annamalai பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதுகுறித்து திமுகவை கடுமையாக வசைபாடியவர் Annamalai. அதே Annamalai இப்பொழுது மக்கள் மன்றத்தில் திமுக வலுவாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். இதுவே திமுகவின் வெற்றிதான் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே Annamalai யின் இந்த பேச்சு குறித்த ஆடியோ தகவல் டெல்லி பாஜக தலைமைக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக கூட்டணியை குழப்புகிறார். அவர் திமுகவுக்கு தமிழ்நாட்டில் வலிமை அதிகமாக இருக்கிறது என்று பேசிய பேச்சு சரியானது அல்ல என்கிற ரீதியில் புகார் மனுவும் அனுப்பப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. Annamalai யின் இந்த பேச்சை கேட்ட amit shah கடும் கோபத்தில் இருப்பதாகவும் அவர் Annamalai மீது நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி செல்கிறார். நாளை Annamalai மீது குற்றச்சாட்டுகளை அவர் தெரிவிப்பார் என கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஜக தலைவர் பதவியை விட்டு விலகியதற்கு காரணம் அதிமுக தான். தன்னை பதவியை விட்டு தூக்கிய போதே அவர் பாஜக அதிமுகவுக்கு எதிரான மனநிலைக்கு வந்துவிட்டார். அப்போது இருந்தே திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டார். பாஜக இதே நிலையில் நீடித்தால் அவர் கட்சியை விட்டு விலகவும் தயாராகவே இருக்கிறார். அவரது ஒரே எண்ணம் தனது பதவி பறிபோக காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகிவிட்டார் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.